தமிழகத்திற்கு அடுத்த ஐந்து தினங்களுக்கு வெப்ப அளவு படிப்படியாக அதிகரிக்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. தமிழகத்தில் கடந்த சில தினங்களாக கோடை மழை பெய்து வந்தது. வங்கக்கடலில் உருவான புயல் வங்கதேசம் நோக்கி சென்று விட்டதால் தமிழகத்தின் வெப்பநிலையின் தாக்கம் உயரத் தொடங்கியுள்ளது. நேற்று பத்து மாவட்டங்களில் நூறு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பநிலை பதிவாகியது. பல்வேறு இடங்களில் வெப்ப அளவு மூன்று டிகிரி வரை உயரக்கூடும் என வானிலை மையம் தெரிவித்துள்ளது. அதேவேளையில் கன்னியாகுமரி, நெல்லை, தென்காசி மாவட்டங்களில் இன்று மிதமான மழை பெய்யும் என்றும் கூறியுள்ளது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.